Rajaselvi Adith. இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, டெய்லி என்னோடய ரொட்டீன் லைஃப்பில் என்னுடைய இணைபிரியாத சில சில விஷயங்கள் இருக்குது. என்னன்னு சொல்லட்டுமா? அது என்னென்னா, ஸ்பீக்கர். ஹாப்பியாக இருக்கும்போதும் சரி, கவலையாக இருக்கும்போதும் சரி, இந்த ஸ்பீக்கர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாங்ஸ் கேட்டால் மைண்ட் நல்லா ரிலாக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் இது ஒன்றா, இந்த ஸ்பீக்கர் வந்து இது ரிப்பேராக பண்ணாலுமே நான் வந்து அடுத்து வந்து வேறு ஸ்பீக்கர் கண்டிப்பாக வாங்கிக்கிட்டேன். ஸ்பீக்கர் எல்லாமே நடக்க முடியாது. நினச்ச பாட்டு கேட்டுக்கலாம். எடுத்தோடனே பக்தி பாட்டு கேட்குறது, என்னென்ன பாட்டு நம்ம செலக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் ப்ளூடூத் மூலமாக. நெக்ஸ்ட்டு என்ன விஷயம்னா, இது என்ன பார்த்தீங்களா, இது என்னோட இவர் என்னை உயிராக்கும். இவர் நான் ரொம்ப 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 இவர் மேலே வந்து லவ் வச்சுருக்கேன். யார் தெரியுமா? நடராஜர், சிவபெருமான். இது என்னுடைய வந்து உயிராக்கும். இவர் மன கஷ்டமாக இருக்கும்போதும் சரி, ஹாப்பியாக இருக்கும்போதும் சரி, இவர் தான் வந்து நான் வந்து என்னுடைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து கை கொடுப்பவர். என் மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் அது உடனே நிறைவேற்றி வைப்பார். எதையுமே நான் வேண்ட மாட்டேன். என் நல்லது எதுவோ நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் சொல்வேன் இந்த கடவுள்கிட்ட. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து இது வந்து என் ரூமில் வந்து என் தலைக்கு மாட்டு பக்கத்துலேயே வச்சுருப்பேன். நல்ல விளக்குன்னா அழகாக இருக்கும், பல பல பலன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு நல்லெண்ணெய். நம்ம வந்து எப்பயுமே பக்கத்தில் வந்து நல்லெண்ணெய் வச்சுக்கணும். ஏன்னம்மா திடீர்னு கை கால் இழுக்குது, இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது ரொம்ப ரொம்ப உதவும். அதே மாதிரி உடல் சூடு இந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து நல்லெண்ணெய் பக்கத்தில் வச்சுக்கணும். நான் வந்து எனி டைம் வந்து இந்த மாதிரி சின்ன பாட்டில் ஊற்றி வச்சுக்குவேன். சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து மற்ற எதுக்குமே நான் தொட மாட்டேன். ஏன்னா வந்து அது சுத்தபத்தமாக வந்துட்டு இதை வந்து வந்து உடம்புல வந்து கை கால் எங்கேயாவது அப்ளை பண்ண பார்த்தீங்களா, அதனால் வந்து தனியாக தான் வச்சுருப்பேன் இந்த பாட்டில். நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா?
இது மொபைல் லைட். இது எப்பயுமே வந்து நான் நைட் படுக்கும்போது என் தலைக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா வந்து திடீர்னு வந்து கையில் கால் ஏதாவது ஏறுற மாதிரி இருக்கும், ஒரு எறும்போ ஏதோன்னா படக்குன்னு இந்த லைட்டு தான். மொபைல் வந்து தள்ளி வச்சிருவேன். ஏன்னா மொபைல் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடாது, அதனுடைய கதிர்கள் நம்ம வந்து தூக்கத்தை கெடுக்கும், நமக்கு உடம்பு கெடுதுன்னு சொல்லிட்டு மொபைல் எல்லா மொபைலையும் தூக்கி ரூமுக்கு வெளியே எல்லாத்தையும் தள்ளி வச்சிருவேன், தலைக்கு மேலே வைக்க மாட்டேன். இது வந்து லைட்டுக்கான இந்த மொபைல் வச்சுருக்கேன், டார்ச் லைட் மாதிரி. இதில் வந்து 3 சிம் போடலாம், பவர் பேங்காகவும் யூஸ் பண்ணலாம். நல்லா வெயிட் வந்து எப்படியும் அப்படியே ஒரு 400 கிராம் இருக்குங்க இந்த மொபைல் வெயிட்டு. ஆன்லைனில் வாங்கினது தான். நல்ல யூஸ். எதுக்கு யூஸ்னால் இந்த மாதிரி டார்ச் லைட்டுக்கு 1000 சில்லறை தான் வந்துச்சு. 1000 அமௌண்ட்டும் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சம்திங் கொஞ்சம் அமௌண்ட் போட்டிருக்கு இந்த மொபைலுக்கு. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு வாங்கும்போது வந்து இது வேஸ்ட் நினச்சேன். ஆனால் அவசரத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த பெரிய மொபைல் வந்து நல்லா ரிப்பேராக போச்சு அப்படிங்கும்போது இது நல்லா கை கொடுக்கும். இதில் சிம்மத்துக்கு இதில் போட்டு பேசலாம், சாங்ஸ் கேட்கலாம், எஃப்எம் ரேடியோ இருக்குது. இந்த மாதிரி வந்து டார்ச் லைட்டுக்கு யூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் பவர் பேங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பார்த்தீங்களா, சார்ஜர் போட்டுக்கலாம். அதே மாதிரி பவர் பேங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜர் போகிற இடம் தான் இருக்குது. விலை கம்மி தான், 1000 சம்திங் தான். இந்த மொபைல் வாங்குறவங்க வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து ஆன்லைனில் கிடைக்கும். இது பேர் வந்து கெச்சாடாம் போட்டிருக்கு. ஏன்னா வந்து டிஃப்ரெண்ட்டான நேமாக இருக்குது. இது என்ன மொபைல்னே தெரில. ஆனால் செங்கக்கட்டி மாதிரி நல்லா பெருசாக இருக்குது. வாங்கும்போது என்ன செங்கக்கட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் இது செங்கக்கட்டி கிடையாது, நல்லா யூஸ் நல்லா ரொம்ப ரொம்ப யூஸாக நினச்சிக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம் காட்டணும். இது என்ன பார்த்தீங்களா, பீரோவில் பொம்மை. இந்த பொம்மை my favourite பொம்மை. ஏன்னா இப்போ தான் அந்த பொம்மை வந்து எனக்கு கிடச்சிது. எப்படின்னா சில பொம்மை பார்க்கும்போது குரல் எடுத்த பொம்மை மாதிரி பேய் பொம்மை மாதிரி அசிங்கமாக இருக்கும். ஆனால் அந்த பொம்மை பார்க்கும்போது அப்படி தெரில எனக்கு. ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நைட்டு அதை பார்க்கவே வந்து ஏதோ சில பொம்மை பார்த்தாலே பயமாக இருக்கும். அதை நைட் நேரத்தில் வீட்டில் வச்சுருக்கே பயமாக இருக்கும். ஆனால் அந்த பொம்மை பார்த்தா அப்படி தோணவே இல்லை. பார்த்தீங்களா, கண் எல்லாமே வந்து நேச்சுரல் அந்த மாதிரி இருக்குது. ஒரு பயம் இல்லை அந்த பொம்மையை பார்த்தா. சில பொம்மை நான் வந்து நிறைய படங்களில் வந்து பொம்மை தான் வந்து பேயாக வரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பார்த்து பார்த்து எனக்கு பொம்மைனாலே பிடிக்காது. அது அப்படியே நைட் நேரத்தில் நடந்து வர மாதிரியே கனவுலாம் தோணும். ஆனால் அந்த பொம்மையை பார்த்தா அப்படி தோணாது. அதனால தான் என்ன செஞ்சுருக்கேன், என்னோடய பீரோவில் வந்து இந்த பொம்மையை செட் பண்ணி வச்சிருக்கேன். எப்படி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கைப்புள்ள இப்படி சொருகி வச்சுருக்கேன். சில சமயம் இந்த போஸில் இருக்கும். பார்க்க நமக்கு வந்து ஒரு நல்ல வைப்பு கிடைக்கும் இந்த பொம்மையை பார்க்கும்போது. பார்த்தீங்களா, அப்புறம் என் கூட இருக்கக்கூடிய இன்னொரு பொருள் என்னென்னா இந்த கொடை. எங்கே போனாலும் எனக்கு வந்து இந்த கொடையெல்லாம் போக மாட்டேன். பகல்லையும் சரி, மழை வெயில் எதுக்குமே வந்து எனக்கு வந்து கை கொடுக்கக்கூடியது. ரொம்ப நாளாக வந்து ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து இந்த கொடை தான் எனக்கு துணையாக இருக்குது. வெளியே போகும்போது வெயிலேருந்து என்னை பாதுகாக்கும், அதே மழையிலேருந்து என்னை பாதுகாக்கும். இந்த கொடை இல்லாமல் வெளியே போக மாட்டேன். ஹேண்ட்பேக்கில் வந்து இந்த சின்ன கொடை தான் வாங்குவேன். நான் 2 சிட்டாக வந்து மடிச்சு வைக்கிற மாதிரி கொடை வாங்குவேன். நீல கொடையை வாங்க மாட்டேன். ஏன்னா ஹேண்ட்பேக்கில் வச்சு கொண்டு போக முடியாது பார்த்தீங்களா. அதனால் இது என்னுடைய இணைபிரியாத ஒரு பொருள்னு சொல்லலாம். அப்பப்போ வந்து கொடை வந்து பிஞ்சு போக பிஞ்சு மாற்றிக்குவேன். அப்புறம் வந்து என் ஹேண்ட்பேக்கில் வந்து என் கூட இருக்கக்கூடிய இப்போ எங்கே போனாலும் கொண்டு போனாலும் இருக்கக்கூடிய பொருள் என்னென்னா இந்த நைஃப். ஹேண்ட்பேக்கில் வந்து கத்திலாம் போக மாட்டேன். ஏன்னா எங்கேயாவது நம்ம தனியாக போகும்போது சேஃப் இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்குவேன். அதே மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கினாலும் கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு, ஒரு பூ வாங்கினாலும் கட் பண்ணி தலைக்கு வைக்கிறதுக்கு, எதுக்கெல்லாம் உதவும். நமக்கு சேஃபாகவும் இருக்கும், அதே மாதிரி நம்மளுக்கு உதவும் செய்யும். கட் பண்ணுறதுக்கு ஏதாவது போகிற வழியில ஏதாவது செடி பிடிச்சிருக்கா, அந்த செடியை கட் பண்ணி கொண்டு வரலாம். அந்த விஷயங்களுக்கு நம்மளுக்கு வந்து பாதுகாப்புக்கும் உதவும், நல்ல விஷயங்களுக்கும் உதவும். ஸோ வந்து ஹேண்ட்பேக்கில் இதுவும் இருக்கும். அப்புறம் எல்லோரும் கொண்டு போகக்கூடிய வாட்டர் பாட்டில். வாட்டர் பாட்டிலும் எங்கேயும் போக மாட்டேன். எப்போயுமே வாட்டர் பாட்டில் என் ஹேண்ட்பேக்கில் இருக்கும். இவ்வளோ பொருள் வந்து எனி டைம் வந்து என் கூட வந்து பகல்லையும் சரி, எங்கள் வெளில போகும்போது என் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய பொருட்கள்னால் இப்போ காட்டின பொருட்கள் எல்லாமே. அப்புறம் கேரளாவில் வந்து இங்கே வந்து திருவனந்தபுரத்து எப்போ தான் மழை பெஞ்சிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அடிக்கடி மழை சீசன் உண்டு. ஸோ வந்து கொடை முன்னாடி வந்து பெரிய கொடை வச்சு யூஸ் பண்ணுவேன். பின்வாசல் வந்து இந்த மாதிரி சின்ன கொடை தான் வச்சுருப்பேன் ஒரு எமர்ஜென்சிக்கு. ஏன்னா நம்ம வந்து எதாவது கையை கழுவ போகிறோம்னா வெளியே போகும்போது டக்குன்னு வந்து மழையில் நனையக்கூடிய தன்மை வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி சின்ன கொடை வந்து எப்பயுமே வச்சுருப்பேன் வீட்டில். இது பின்வாசலில் எப்பயுமே இருக்கும் இந்த கொடை, சின்ன சைஸ். சின்ன பிள்ளை சின்ன குழந்தைங்க கொண்டு போகிற கொடை தான், ஆனால் நான் தான் யூஸ் பண்ணுவேன். இவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Rajaselvi Adith.